கபில் தேவ் கவாஸ்கரை தொடர்ந்து குவியும் ஆதரவு. வினோத் காம்ப்ளியை நேரில் சந்தித்த அஜய் ஜடேஜா. பிசிசிஐ உதவியுடன் மீண்டு வரவுள்ள வினோத் காம்ப்ளி. இந்திய கிரிக்கெட் ஜாம்பவானும் சச்சின் டெண்டுல்கரின் பள்ளி பருவ தோழருமான வினோத் காம்ப்ளிக்கு ஏற்பட்டுள்ள கடும் உடல் நலக்குறைவு, குடும்ப வறுமை ஆகியவை பெரும் பேசும் பொருளான நிலையில் தற்போது அவருக்கு உதவிகள் குவிந்த வண்ணம் உள்ளன. வினோத் காம்ப்ளி முதலில் குடிப்பழக்கத்தை முழுமையாக கைவிட வேண்டும், அவர் மறுவாழ்வு முகாமிற்கு செல்ல வேண்டும் என கபில் தேவ் கோரிக்கை விடுத்தார். அப்படி செய்தால் 1983 உலகக்கோப்பை அணி வினோத் காம்ப்ளிக்கு தேவையான உதவிகளையும் செய்யும் என்று கூறியிருந்தார். கபில் தேவின் இந்த கோரிக்கையை ஏற்று மறுவாழ்வு முகாமிற்கு செல்ல தயாராக இருப்பதாக வினோத் காம்ப்ளி தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்தினருக்காக தான் மீண்டு வரவேண்டிய தேவை உள்ளதாக அவர் உருக்கமாக கூறியுள்ளார். காம்ப்ளிக்கு உதவ தயாராக உள்ளதாக சுனில் கவாஸ்கர் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் அஜய் ஜடேஜாவும் அவரை சந்தித்துள்ளார். அதேபோல பிசிசிஐ அதிகாரிகளும் அவரை தொடர்பு கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி பேசியுள்ளனர். இது குறித்து youtube சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்த வினோத் காம்ப்ளி தனக்கு சச்சின் டெண்டுல்கர் 2 அறுவை சிகிச்சைகளுக்கு உதவி செய்துள்ளதாகவும், அதே நேரம் விரக்தி காரணமாக கடந்த 2009ஆம் ஆண்டு அவரை பற்றி கடுமையாக தான் விமர்சித்து விட்டதாகவும், அதனை நினைத்து தற்போது வேதனைப்படுவதாகவும் வினோத் காம்ப்ளி குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.